ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் நம்ம வந்து எப்படி ஒரு ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஸ்கெட்ச் எப்படி பண்ணுறது அப்படிங்கன்னு பார்ப்போம். ஸ்கெட்சுங்கிறது ஒரு டூ டைமென்ஷனல் இமேஜ் தான். இப்போ ஸ்கெட்சை வச்சு நம்ம ஒரு த்ரீ டைமென்ஷனல் இமேஜுக்கு ஒரு ஒரு த்ரீ டைமென்ஷனல் பாடிக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். ஸோ எப்படி நம்ம ஸ்கெட்ச் க்ரியேட் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நியூ கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ கிளிக் பண்ணால் இந்த மாதிரி இங்கே டெம்ப்ளேட்ஸ் இருக்குது. இங்கிலீஷ், மெட்ரிக் இந்த மாதிரி டெம்ப்ளேட்ஸ் இருக்குது. இப்போது நம்ம வந்து மெட்ரிக் ஸ்டாண்டர்ட் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ யூஎஸில் மாத்திரம்தான் இங்கிலீஷ் இம்பீரியல் ஸ்டாண்டர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ மெட்ரிக் கிளிக் பண்ணிவிட்டு மெட்ரிக்கில் பார்த்தோம்னா ஐபிடி அப்படிங்கிற எம்எம் டாட் ஐபிடி ஸ்டாண்டர்ட் நம்ம இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த டெம்ப்ளேட்டை ஸ்டாண்டர்ட் டெம்ப்ளேட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு க்ரியேட் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் இந்த பேலட் இருக்குது. இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு இது two dimensional X Y plane காமிக்குது. இங்கே two X Y coordinates, Cartesian coordinates காமிக்குது. இதில் பார்த்தோம்னா இது ஆரிஜின் கிளிக் பண்ணோம்னா இதில் எல்லா பிளேன்ஸ் காமிக்குது. எக்ஸ் ஒய்ஜி எக்ஸ்ஜி இப்போ நம்ம இந்த இந்த இதெல்லாம் காமிக்குது. அப்புறம் சென்டர் பாயிண்ட்டும் காமிக்குது. ஓகே, இப்போ இப்போ நம்ம ஒரு பிளேன் செலக்ட் பண்ணணும், ஒரு ஸ்கெட்ச் பண்ணணும்னா ஏதோ ஒரு பிளேன் செலக்ட் பண்ணணும். நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம எக்ஸ்ஒய் பிளேன் செலக்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த டிமென்ஷனை ரொட்டேட் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். இதை பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போது இப்போ பிளேன் செலக்ட் பண்ணிட்டோம். செலக்ட் பண்ணிவிட்டு அங்கேயே ஒரு இது இருக்குது, க்ரியேட் ஸ்கெட்சுன்னு, அதை கிளிக் பண்ணலாம். இல்லைனா ரைட் கிளிக் பண்ணி நியூ ஸ்கெட்ச் க்ரியேட் பண்ணலாம். இப்போது நியூ ஸ்கெட்ச் பண்ணுறதுக்கான இது ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தோம்னா எல்லாமே எல்லாமே இங்கே இருக்குது. இப்போ சப்போஸ் ஒரு லைன் கிளிக் பண்ணோம்னா ஜஸ்ட்டு ஹவர் பண்ணால் அதோட டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். பார்க்கலாம். அது மாதிரி சர்க்கிள் மேலே ஹவர் பண்ணால் ரெண்டு விதமான சர்க்கிள் மேலே கிளிக் பண்ணால் எப்படின்னு அதில் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு லைன் கிளிக் பண்ணிக்குவோம். லைன் கிளிக் பண்ணால் கீழே பார்த்தா கீழே இந்த ஸ்டேட்டஸ் பாரில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம்.
Select start of line, drag of end point for tangent arc அப்படின்னு போட்டிருக்கு. நம்ம ஜஸ்ட்டு ஒரு ஒரு பாயிண்ட்டை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி ஜஸ்ட் அப்படி ஹவர் பண்ணி இன்னொரு இடத்துல கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிச்சுன்னா லைன் வரைஞ்சாச்சு. இப்போது நம்ம எக் எஸ்கேப் கமாண்டை அடிக்கிறோம். எஸ்கேப் கமாண்ட் அடித்து இந்த லைன் கமாண்ட்லேருந்து வெளியே வரலாம். ஓகே, லைன் கமாண்ட்லேருந்து வெளியே வந்துட்டோம். இப்போது இன்னொரு இன்னொரு மெத்தட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஒரு பாயிண்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ராக் பண்ணும்போதே அந்த எவ்வளோ மில்லிமீட்டர் அப்படிங்கிறத காமிக்குது. நீங்கள் ஒரு டைப் பண்ணலாம், டென் அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணால் டென் மில்லிமீட்டர் டிமென்ஷனோட அந்த லைன் வரைஞ்சிரும். அதே இது இது கொஞ்சம் ஈஸியான மெத்தடு. ஏன்னா லைன் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் டிமென்ஷன் பண்ணுறதுக்கு முன் பதிலாக லைன் வரையும் போதே அதை டிமென்ஷன் பண்ணலாம். அதே மாதிரி சர் சர்க்கிள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சர்க்கிள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் கீழே டாஸ்க் பாரில் பார்த்தீங்கன்னா select the centre of the சர்க்கிள்னு காமிக்குது. இப்போ நம்ம ஏதோ ஒரு சென்டரை செலக்ட் பண்ணிக்குவோம். இப்போது இது இதை ஒரு ஒரு பாயிண்ட் இது பண்ணிக்குவோம். இப்போ ட்ராக் பண்ணுறோம். இப்போது நான் ஒரு டிமென்ஷன் அடிக்கிறேன். நான் ஃபிஃப்டீன் எம்எம் அடிக்கிறேன். அடித்து என்ட்ரு அடித்தோம்னா அது அந்த அது டிமென்ஷன் ஆயிடுது. இப்போ அந்த சர்க்கிள் இப்போ ஸ்டில் அந்த கர்சர் வந்து சர்க்கிள் கமாண்டில் தான் இருக்குது. எஸ்கேப் அடித்தோம்னா அது அந்த கமாண்ட் போயிடும். அதே மாதிரி எல்லாமே அதே மாதிரி தான். ரெக்டாங்கிள் எல்லாமே அதே மாதிரி தான். ஜஸ்ட்டு நம்ம டிமென்ஷன் கொடுக்கணும். இப்போ டென், அப்புறம் டேப் அடித்தோம்னா அடுத்த டிமென்ஷனுக்கு போயிடும். ஃபைவ், இப்போ டென் இன்ட்டு ஃபைவ் அப்படிங்கிற டிமென்ஷனில் நம்ம ஒரு ரெக்டாங்கிள் க்ரியேட் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஆர்க் எல்லாமே அதே மாதிரி தான். ஆர்க்கில் வந்து மூணு விதமான ஆர்க் இருக்குது. Three point arc, tangent arc, centre point arc, இந்த மாதிரி மூணு விதமாக இருக்குது. சர்க்கிள்லேயும் பார்த்தோம்னா மூணு விதம் இருக்குது. இப்போ லைன், ஸ்ப்ளைன், இது இது எல்லாமே செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரி மாதிரி தான். இது நம்ம அந்த அந்த சினாரியோ வரும்போது அதெல்லாம் எக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம் நம்ம. இதேமாரி ஸ்லாட் எப்படி க்ரியேட் பண்ணுறது, பாலிகன் எப்படி க்ரியேட் பண்ணுறது. ஸோ நம்ம பாலிகன் எடுத்துக்குவோம். பாலிகன் எடுத்துட்டோம்னா இப்போ எவ்வளோ அது அதில் எவ்வளோ சைட்ஸ் இருக்குதுங்கிறது மென்ஷன் பண்ணணும். ஆல்ரெடி டிஃபால்ட்டாக சிக்ஸ் இருக்குது, நம்ம செவன் கொடுத்துக்குவோம். செவன் கொடுத்துட்டு டன் கொடுப்போம். டன் கொடுத்துட்டு இப்போ என்னென்னா ஒரு பாயிண்ட்டை செலக்ட் பண்ணணும். இப்போ நம்ம அந்த மறுபடியும் அந்த பாலிகனை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணி இப்படி ட்ராக் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் கிளிக் பண்ணி அப்படி மவுஸை ஹவர் பண்ணால் ஹவர் பண்ணாலே வந்துடும். இப்போ செவன் ஆல் செவன் செவன் இருக்குது, செவன் ஃபேஸஸ் இருக்குது. செவனுக்கு பதிலாக நம்ம இப்போது ஃபோர் ஃபைவ் ஃபேஸஸ் கொடுப்போம். ஃபைவ் ஃபேஸஸ் கொடுத்தா ஃபைவ் ஃபேஸஸ் வந்துடும். இல்லை ஃபைவ் வேண்டாம், ஒரு நைன் அப்படின்னு கொடுத்தா நைன் வந்துடும். ஸோ அது மாதிரி தான். இப்போ நம்ம சிக்ஸ் கொடுப்போம். சிக்ஸ் கொடுத்தா இப்போ சிக்ஸ் வந்துடுது. ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே அந்த பாலிகன் ஆயிடுது. இதே மாதிரி தான் எல்லாமே. இப்போது இப்போ டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்துட்டு இப்போ இதில் வந்து ஃபில்லட் எப்படின்னு பார்ப்போம். ஃபில்லட்டுங்கிறது வந்து சாலிட் மாடலிங்கில் பார்க்குற சாம்ஃபர் மாதிரி தான், ஷார்ப் எட்ஜஸை வந்து ஸ்மூத் பண்ணுது. இப்போ நம்ம ஃபில்லட் கிளிக் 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 பண்ணிட்டோம். கிளிக் பண்ணால் ஃபில்லட்டோட ரேடியஸ் எவ்வளோன்னு கேட்குது. நம்ம ஒரு த்ரீ எம்எம் கொடுத்துருவோம். த்ரீ எம்எம் கொடுத்துட்டு next select the lines or arcs to corner the fillet அப்படின்னு ஸ்டேட்டஸ் பாரில் காமிக்குது. இப்போ நம்ம இந்த ரெக்டாங்கிளை வந்து நம்ம ரெக்டாங்கிள் வந்து ஃபில்லட் க்ரியேட் பண்ணுவோம். இந்த எட்ஜும் இந்த எட்ஜும். அப்போ இங்கே ஒரு ஃபில்லட் க்ரியேட் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் சில ஸ்கெச்சஸ் நம்ம பார்ப்போம். ஓ thank you, bye bye.